I C C fifty over cricket world cup two thousand nineteen சீரியஸ்க்கான India Australia டீம்ஸோட பதினஞ்சு பேர் அடங்கின World Cup official squad announcement வெளிவந்திருக்குது. World cup ஸ்குவாடில் எந்தெந்த பிளேயர்ஸ்க்கு எல்லாம் இடம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
இதுவரையிலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களோட வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
I C C fifty over cricket world cup May முப்பதாம் தேதியிலிருந்து இங்கிலாந்தில் நடக்க இருக்குது. இதில் விளையாட போகிற நியூசிலாந்து டீம் ஏற்கனவே அவங்களோட பதினஞ்சு பேர் அடங்கின ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்தியா ஆஸ்திரேலியா டீம்ஸோட ஸ்குவாட் இன்னைக்கு வெளிவரும்னு ஏற்கனவே அறிவிப்பு இருந்துச்சு. அதன்படி இன்னைக்கு காலையில் ஆஸ்திரேலியாவும் பிற்பகல் மூணு பதினஞ்சு மணிக்கு இந்தியாவும் அவங்களோட வேர்ல்டு கப் ஸ்குவாட் வெளிவிட்டு இருக்கிறாங்க. ஆஸ்திரேலியா டீமை பொறுத்தவரை ஒன் இயர் பேண்டில் இருந்த ஸ்டீவ் ஸ்மித், டேவிட் வார்னர் ரெண்டு பேருமே செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. அதே போல் காயம் காரணமாக தொடர்ந்து ஒன் டே மேட்சஸில் விளையாடாமல் இருந்த மிச்சேல் ஸ்டார்க்கும் செலக்ட் ஆகியிருக்கிறாரு. இவரை தவிர Pat Cummins, Nathan Coulter Nile, Jason Behrendorff, Jhye ரிச்சர்ட்சன்னு ஒரு நல்ல ஸ்ட்ராங்கான ஃபாஸ்ட் பவுலிங் இருக்குது. நாதன் லைன், ஆடம் சாம்பானு ரெண்டு ஸ்பின் பவுலர்ஸும் அலெக்ஸ் கேரி ஒரே ஒரு விக்கெட் கீப்பரையும் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க Australian selection committee. Captain Aaron Finch, Usman Khawaja, Shaun Marsh, Steve Smith, David Warner இவங்களோட ஆல்ரவுண்டர்ஸ் கிளென் மேக்ஸ்வெல், மார்க்கஸ் ஸ்டாய்னிஸ்னு ஒரு நல்ல பேட்டிங் லைனப்பும் இருக்குது. டிஃபெண்டிங் சாம்பியன்ஸ் ஆஸ்திரேலியன் டீமுக்கு செலக்ட் ஆன பதினஞ்சு பேர் அடங்கின World Cup squad: captain Aaron Finch, Jason Behrendorff, Alex Carey wicket keeper, Nathan Coulter Nile, Pat Cummins, Usman Khawaja, Nathan Lyon, Shaun Marsh, Glenn Maxwell, Jhye Richardson, Steve Smith, Mitchell Starc, Marcus Stoinis, David Warner, Adam Zampa. அதே போல் பதினஞ்சு பேர் அடங்கின இந்தியன் டீமையும் பிசிசிஐ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. நம்பர் ஃபோர் ஸ்பாட்டுக்கு ராயுடுவை பெருசாக நம்பி தொடர்ந்து அவரால் ஒரு கன்சிஸ்டன்ட் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியலை. அதனால் ராயுடு வேர்ல்டு கப் ஸ்குவாடில் செலக்ட் ஆகலை. அதே போல் ஹர்திக் பாண்டியா, விஜய் சங்கர், ரவீந்திர ஜடேஜான்னு மூணு ஆல்ரவுண்டர் செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. நாலாவது ஃபாஸ்ட் பவுலர் எடுக்கலை. பேக்கப் விக்கெட் கீப்பராக தினேஷ் கார்த்திகை தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. Indian World Cup squad: captain Virat Kohli, Rohit Sharma, Shikhar Dhawan, K L ராகுல், M S Dhoni wicket keeper, Kedar Jadhav, Hardik Pandya, Vijay Shankar, Kuldeep Yadav, Yuzvendra Chahal, Jasprit Bumrah, Bhuvneshwar Kumar, Mohammed Shami, Ravindra Jadeja, Dinesh Karthik wicket keeper. K L ராகுல் ஒரு பேக்கப் ஓப்பனராக இருப்பாரா இல்லை நம்பர் ஃபோர் ஸ்பாட்டில் விளையாடுவாரான்னு தெரியல. மேக்ஸிமம் நம்பர் ஃபோர் ஸ்பாட்டில் விளையாடுவார்னு எதிர்பார்க்கலாம். இந்தியன் டீமை பொறுத்தவரையில் நாங்கள் எதிர்பார்த்த பதினஞ்சு பேர் ஸ்குவாட்ல இருந்து பதிமூணு பேர் செலக்ட் ஆகியிருக்கிறாங்க. இந்தியன் டீமோட basement captain Virat Kohli, vice captain Rohit Sharma, Shikhar Dhawan மூணு பேரும் ஒரு நல்ல சாலிடான ஸ்டார்ட் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. சொல்லப்போனால் விராட் கோலி, எம்எஸ் தோனி, ரோஹித் சர்மான்னு மூணு கேப்டன் இருக்கிறது இந்தியன் டீமுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்.
இங்கிலாந்து டீமோட வேர்ல்டு கப் ஸ்குவாட் ஏப்ரல் பதினேழாம் தேதியிலையும் சவுத் ஆப்பிரிக்கா பாகிஸ்தான் டீம்ஸோட வேர்ல்டு கப் ஸ்குவாட் ஏப்ரல் பதினெட்டாம் தேதியிலையும் வெளிவரும்னு அறிவிப்பு வெளிவந்திருக்குது. அந்த ஸ்குவாடோட அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளிவரவும் அதையும் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்தியா ஆஸ்திரேலியா டீம்ஸோட இந்த வேர்ல்டு கப் ஸ்குவாட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நீங்கள் கெஸ் பண்ண ஸ்குவாடுக்கும் அனௌன்ஸ்மெண்ட் வந்த ஸ்குவாடுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் இதையெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்கள்.